Sindhu Bhairavi upcoming எபிசோடுக்காக அதிரடியான ப்ரொமோ ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ப்ரொமோட தேதி 17 to 18 July அப்படின்னு போட்டிருக்காங்க. அதாவது நாளைக்கான எபிசோடுக்கான ப்ரொமோ அப்படின்னே சொல்லலாம். ஏற்கனவே ஒரு ப்ரொமோ வந்துருந்துச்சு, அது சம்மந்தமாக நம்ம ஏற்கனவே பேசியாச்சு. இந்த ப்ரொமோவில் என்ன காட்டியிருக்காங்கன்னா, சிவாவையும் சிந்துவையும் பிரிக்கிறதுக்காக சினேகா வந்து சிட்டுக்கிட்ட பேசி ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. இப்போ சிட்டுவோட அப்பா வந்து நாளைக்கு பஞ்சாயத்தில் எல்லா உண்மையும் நீ சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி மறுபடியும் எமோஷனல் பிளாக்மெயில் பண்ணுறாங்க. அடுத்து கோயிலில் சிவாவை பார்க்குற ஸ்னேகா வந்து நாளைக்கு பஞ்சாயத்தில், அதாவது உன்கிட்ட பொய் சொல்லி தான் சிந்து கல்யாணம் பண்ண உடனே அப்படிங்கிற உண்மையை நான் நிரூபிக்க போகிறேன், நீ எனக்கு வாக்கு கொடுத்த மாதிரி என்னை நீ கல்யாணம் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஸ்னேகா கிளம்புறாங்க. சிவா வந்து அப்படியே அதிர்ச்சி ஆகுறாரு. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா சிந்து வந்து சிவாவை சந்திக்கிறாங்க கோயிலில். அப்போ சிவா வந்து முதல்ல ஸ்னேகா தான் சந்திக்கிறாங்களாட்டிருக்கு, அல்லது ரெண்டாவதாக இவங்க சந்திக்கிறாங்களா அப்படிங்கிறது தெரியல. அப்போ வந்து சிந்து பேசினதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா இவர், ஏன்னா டாக்டர் வந்து கோயிலுக்கு வந்து வர்றேன்னு சொல்லி இன்றைக்கான எபிசோடில் நடந்துச்சுல, அதனால் பார்த்தோம் அப்படின்னா மறுபடியும் வந்து பரபரப்பான நிமிடங்களுடன் அப்படிங்கிற மாதிரி தான் ப்ரொமோவில் போட்டிருக்காங்க. நம்ம ஏற்கனவே பார்த்த ப்ரொமோவில் பஞ்சாயத்துலாம் ஏற்பாடு பண்ணிட்டாங்க. பார்த்தா ஸ்னேகாவோட காரில் இருந்து தான் சிட்டுவோட அப்பா அம்மாவெல்லாம் வந்து இறங்குறாங்க. இந்த பக்கத்து பார்த்தோம்னா அன்னபூர்ணி எல்லாருமே இருக்காங்க. நாளைக்கான எபிசோட் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிற பயத்தை தான் ஏற்படுத்தியிருக்காங்க. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.